வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரொட்டீன் ஒர்க்கு தான். ப்ளஸ் அது கூட உங்கள் கூட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நமக்கு நம்ம ஒருத்தவங்கள ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஒருத்தவங்க மேலே ரொம்ப முட்டாள்தனமாக பாசம் வைக்கிறோம். முட்டாள்தனம்னா அவங்க என்ன சொன்னாலும் கேட்போம். நம்மளோட அறிவுங்கிறத நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். அவங்க என்ன சொன்னாலும், இப்போ ஒரு மலையில நின்னுட்டு குதி அப்படின்னு சொன்னால் டக்குன்னு குதிச்சிடுவோம் இல்லையா? ஸோ அந்தளவுக்கு ஒருத்தவங்க மேலே ட்ரஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப லவ்வாக இருக்கும், அவங்க தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். ஆனால் அவங்க நம்ம மேலே அதுக்கு உண்டான நம்ம கொடுக்குற அதே லவ்வை அவங்களும் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு சில இடங்களில், அதாவது மேக்ஸிமம் நான் வந்துட்டு ரொம்ப பாசத்தை அள்ளி கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்கெல்லாம் விட்டால் ஒரு சில பேரை சொல்கிறேன். ஒரு சில இடங்களில் நம்ம காட்டுற அதே அன்பு நமக்கு ரிட்டர்ன் அப்படியே கிடைக்குதா அப்படிங்கிறது தான் சந்தேகமாக கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த சமூகத்தை பொறுத்தவரையும் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னா அது மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம், இல்லை தெரிஞ்சே ஒருத்தவங்களை கெட்ட பேராக்கிறதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்குன்னு வரும்போது அதோட பார்வை வேறு மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்குன்னு வரும்போது அவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கும். என்னென்னா ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டால் அது தப்பாக தான் இருக்கணும், தப்பாக தான் இருக்கும். இதே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதே விஷயத்த செஞ்சாங்கன்னா அது ஒரு நார்மலான விஷயம். இது பக்கத்து வீட்டு பொண்ணு இன்னொரு பொண்ணு கூட பேசி, இன்னொரு பையன் கூடயோ இன்னொரு பொண்ணு கூடயோ பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பையனோ பொண்ணும் அது தப்பாக தான் இருக்கணும். அது தப்பாக தான் இல்லையோ இருக்கோ இல்லையோ அது தப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட மைண்ட் செட்டிங்கு. அது தப்பாகவே இல்லைனாலும் தப்பாக ஆக்கி விட்டுருவாங்க. அப்படி ஒரு எண்ணங்களோட நிறைய பேர் சுற்றுறாங்க. சில பேர் தெரிஞ்சு அதெல்லாம் செய்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரு பையனும் பொண்ணும் பழகுறாங்க அப்படின்னா அது காதலாக மட்டும்தான் இருக்கணுமா என்ன? அதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு அண்ணன் தங்கச்சியாக இருக்கக்கூடாதா? ஏன் ப்யூரான ஒரு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா? ஏன் ஒரு பையனும் பொண்ணும் ஒரு லவ்வராக மட்டும்தான் பழகுனா பழக முடியுமா? அதை தாண்டி எதுவுமே கிடையாதா? அதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அது இன்னும் நிறைய பேருக்கு நம்ம சமூகத்தில் புரியலை. நிறைய பேர் மாறிட்டு வராங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் அப்படியே அந்த அடிமட்ட ரேஞ்சிலேயே இருந்து யோசிக்கிறாங்க. அது ஏன்னு தெரியலை. சரி விடுங்க, அதெல்லாம் விட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு வந்துடுவோம். நம்ம கொடுக்குற பாசத்தை ஈவன் நமக்கு கரெக்டாக எப்போ பார்த்தாலும் நம்ம பாசத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அங்கேருந்து நமக்கு ஒரு கரெக்டான பாசம் வரதில்லை, நம்ம மட்டுமே போய் கெஞ்சிகிட்ருக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்கள் விலகிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சா அது லவ்வாக தான் இருக்கணும் அப்படின்லாம் எந்த வித ஒரு இதுவுமே கிடையாது. லவ் மீன்ஸ் அது கல்யாணத்தில் முடியறதா? லவ்வுங்கிறது நம்ம அம்மா அப்பா மேலே எல்லார் மேலேயும் நமக்கு இருக்குது. ஸோ ஒரு பையனாக இருக்கட்டும் ஒரு பொண்ணாக இருக்கட்டும், ஒருத்தவங்க மேலே இதாக இருந்தோம்னா அது வந்துட்டு அந்த வேறு மாதிரியான உறவுகள், அதாவது கல்யாணத்தில் முடியக்கூடிய உறவுகள் அப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதை தாண்டி நமக்கு ஒரு தோழமையாக, நமக்கு தோன்ற விஷயங்களை பேசக்கூடிய ஒரு தோழமையாக, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இல்லை ஒரு அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், இல்லை ஒரு அண்ணன் தங்கச்சி உறவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்துருந்தால் தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்க. அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மாற்றிக்கிங்க. அப்படி நம்ம அதையும் தாண்டி மற்றவங்க பேசுகிறதையும் தாண்டி ஒருத்தவங்க கூட ரொம்ப இப்போ ஒரு பொண்ணாக இருந்து ஒரு பையனாக ஒரு பையன்கிட்ட பேசுகிறோம், இல்லை ஒரு பையனாக இருந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அதை மற்றவங்க தப்பாக பார்த்தும் நம்ம அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், அவங்க நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பேசுகிறோம். ஆனால் அவங்க நம்மளோட பாசத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மளோட அன்பை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள விட்டு விலகிடுங்க. ஏன்னா நம்ம அவங்களையே யோசிச்சுட்டு ச்சே ஏன் நம்மளை விட்டு போனாங்க, நம்ம கரெக்டாக தானே இருந்தோம், நம்ம பாசமாக தானே இருந்தோம், ஏன் அவங்க நம்மளை விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட லைஃப்பை நம்ம இழந்துக்கிட்டுருக்குறோம். நம்மளை விட்டு போனாங்க, நம்மளோட அருமை என்றைக்காவது ஒரு நாள் கட்டாயம் தெரியும். அன்னைக்கு நம்மளை கட்டாயம் அவங்க தேடி வருவாங்க. அன்னைக்கு பேசணுமா அப்படின்னு கேட்டால் பேசலாம். ஆனால் அந்த பழைய ஈர்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால நம்ம எவ்வளோ தான் பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்து ஒருத்தவங்களை பார்த்துக்கிட்டாலும், நீ தான் என்னோடய ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இந்த வேர்ல்டுலேயே நீ தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும், இந்த உலகத்துலேயே நீ தான் என்னோடய சிறந்த அண்ணன், நீ தான் சிறந்த தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் அவங்க நம்மளை பார்க்குற விதம் அப்படிங்கிறது ஒரு சில பேர்கிட்ட மாறுபட்டு தான் இருக்குது. அதனால் அவங்க பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு நம்மளே யோசித்து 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 நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுவாக எப்போ சரியாகணுன்னு இருக்கோ சரியாகிடும். ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னாவே சரி ஓகே போயிடுச்சா, அது நமக்கானது இல்லை போல் இருக்குது. ஏன்னா நமக்கானதாக இருந்தால் அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கடவுள் சேர்த்துருவார். நமக்கானது இல்லை போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பில் மூவ் ஆன் ஆகுங்க. அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. Thank you.